வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மரக்காணம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் நடந்த கார் விபத்து புதுவை காவலர் உட்பட 2 பேர் உயிரிழந்தனர். புதுவையில் சென்டாக் மூலமாக இரண்டாம் ஆண்டில் நேரடியாக பிடெக் படிப்பில் சேர விண்ணப்பிக்க கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தில் சிதிலமடைந்த கட்டிடத்தின் மேல் பகுதிகள் திடீரென இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்காலில் முன்விரோதம் காரணமாக சிறுவன் மீது சூடான கஞ்சி நீரை பக்கத்து வீட்டு பெண் ஊற்றிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 20,000 மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
மரக்காணம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் நடந்த கார் விபத்து புதுவை காவலர் உட்பட 2 பேர் உயிரிழந்தனர். நோனாங்குப்பம் பகுதியை சார்ந்தவர் செல்வம், வயது 38. இவர் புதுச்சேரி காவல்துறையில் காவலராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் இவர் அவரது நண்பர் சாமுவேல், வயது 35 மற்றும் அவரது உறவுக்கார பெண் உட்பட 4 பேருடன் சொந்த வேலை காரணமாக காரில் சென்னைக்கு சென்றுவிட்டு நேற்று மாலை ECR சாலை வழியாக வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். விநாயகப்பட்டு பகுதியில் கடக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டதில் காவலர் செல்வம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் பலத்த காயங்களுடன் இருந்த சாமுவேல் உட்பட 3 பேரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சாமுவேல் தீவிர சிகிச்சைக்கு பலனின்றி இறந்துவிட்டார். மற்ற இருவரும் சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சூனாம்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்து குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையில் சென்டாக் மூலமாக இரண்டாம் ஆண்டில் நேரடியாக பிடெக் படிப்பில் சேர விண்ணப்பிக்க கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. பிடெக் படிப்பில் இரண்டாம் ஆண்டு நேரடி மாணவர் சேர்க்கைக்கு சென்டாக் இணையதளத்தில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இதற்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அதை வருகின்ற 29ஆம் தேதி வரை நீடித்து சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் விவரங்களை சென்டாக் இணையதளம் மூலமாக அறியலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தில் சிதிலமடைந்த கட்டிடத்தில் மேம்பகுதிகள் திடீரென இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பம்பக்கரபாளையம் பகுதியில் மின்துறை தலைமை அலுவலகம் உள்ளது. இங்கு நாள்தோறும் மின் கட்டணம் செலுத்துவதற்கும் அதிகாரிகளை சந்திப்பதற்கும் பெருமளவு பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் அதிகாரிகள், ஊழியர்கள் என ஆயிரக்கணக்கானோர் இங்கு பணிபுரிகின்றனர். இந்நிலையில் மின்துறை அலுவலகத்தில் உள்ள சிதிலமடைந்த கட்டிடத்தின் மேல் பாகங்கள் திடீரென இடிந்து விழுந்தது. நல்ல வேளையாக இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. கடந்த சில தினங்களாக மழை பெய்து வரும் நிலையில் சிதிலமடைந்த கட்டிடங்கள் பாதிப்படைந்ததாகவும் அதனால் கட்டிடத்தின் மேல் பகுதி இடிந்து விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. மின்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் நாள்தோறும் இங்கு வந்து செல்வதால் உடனடியாக கட்டிடத்தை சீரமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
காரைக்காலில் முன்விரோதம் காரணமாக சிறுவன் மீது சூடான கஞ்சி நீரை பக்கத்து வீட்டு பெண் ஊற்றிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலை சார்ந்த நவநீதன் மனைவி நதியா, இவர் அவரது வீட்டின் முன் இட்லி கடை நடத்தி வருகிறார். நதியாவிற்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் ராஜமேரி என்பவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 16ஆம் தேதி நதியா தனது மகன் தருணுடன் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருந்த போது திடீரென ராஜமேரி தான் கையில் வைத்திருந்த சூடான கஞ்சி நீரை சிறுவன் தருண் மீது ஊற்றினார். வலியால் துடித்த சிறுவன் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்த நதியா ராஜமேரி மீது அளித்த புகாரின் அடிப்படையில் காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சிறுவன் மீது சூடான கஞ்சி நீரை பக்கத்து வீட்டு பெண் ஊற்றிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 20,000 மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை அருகே உள்ள புதுப்பேட்டை பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக லாஸ்பேட்டை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் பக்தவத்சலம் தலைமையிலான போலீசார் புதுப்பேட்டை பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த வாலிபரை கையும் களவுமாக மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் புதுப்பேட்டை பகுதியை சார்ந்த மணிகண்டன் என்பதும் தொடர்ந்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 20,000 மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரியில் வருகின்ற 30ஆம் தேதி நடைபெறவுள்ள திருப்பதி ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அருள் பெற வேண்டுமென்று ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் தலைவரும் அமைச்சருமான லட்சுமி நாராயணன் மற்றும் இணைத் தலைவர் செல்வ கணபதி MP ஆகியோர் கூட்டாக இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் சார்பில் ஆண்டுதோறும் ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி 6ஆம் ஆண்டு ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவம் வருகின்ற 30ஆம் தேதி புதுச்சேரி லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த திருக்கல்யாணம் உற்சவத்தில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி, திருப்பதி செயல் அலுவலர் ஷியாமலா ராவ் மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி ஒருங்கிணைப்பாளர் சேகர் ரெட்டி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். திருக்கல்யாணத்தையொட்டி 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அமரும் வகையில் பிரம்மாண்ட பந்தல் அமைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிரமமின்றி பக்தர்கள் வந்து செல்லும் வகையில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இலவச பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும், திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு இலவச அனுமதியுடன் திருப்பதி லட்டு மற்றும் மாங்கல்யம் பிரசாதம் வழங்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு திருக்கோனூர் காவல் நிலையம் சார்பில் பள்ளி மாணவர்களுடன் போதை ஒழிப்பு குறித்து பதாதைகள் அணிந்து கடைவீதியில் பேரணி நடைபெற்றது. பேரணியை திருக்கோனூர் காவல் நிலையத்திலிருந்து சப் இன்ஸ்பெக்டர் பிரியா கொடியசைத்து துவக்கி வைத்தார். அங்கிருந்து துவங்கி திருக்கோனூர் கடைவீதியின் வழியாக சித்தலம்பட்டு, வணிகர் புதுக்குப்பம் உள்ளிட்ட வழியாக கோஷங்கள் எழுப்பியவாறு மாணவர்கள் ஊர்வலமாக சென்றனர். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜேசுதாஸ் என்பவர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தார். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் மேல் சிகிச்சைக்காக கடந்த 19ஆம் தேதி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 20 பேர் அனுமதிக்கப்பட்டனர். அதில் மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா ஆகிய மூவர் சிகிச்சைக்கு பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 3 நபர்கள் மூளை சாவு அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. 10 நபர்களுக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இயேசுதாஸ் என்பவர் சிகிச்சைக்கு பலனின்றி பரிதாபமாக இன்று காலை உயிரிழந்தார். இதனால் ஜிப்மரில் பலி எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. தற்போது ஜிப்மரில் 10 நபர்கள் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாளையொட்டி தலைமை செயலகத்தில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி puducherry தலைமை செயலகத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் தமிழில் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தையொட்டி ஆதி திராவிடர் நலத்துறையில் இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழியை வாசிக்க கண்காணிப்பாளர்கள், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி ஸ்ரீதரன், கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன் மற்றும் நல அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். 50வது பொன்விழா காணும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி puducherry தமிழக வெற்றிக் கழகம் மாநில செயலாளர் சரவணன் ஆலோசனையின்படி திருபுவனை தொகுதி கேடிக்குப்பம் கிளை தலைவர் ஸ்ரீதர், பிடாரிக்குப்பம் கிளை தலைவர் புஷ்பராஜ் மற்றும் ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிளை தலைவர் ஐ லோகேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள், விலையில்லா சிறுவர் சிறுமியர் ஊட்டச்சத்து திட்டம், வாரந்தோறும் ஒரு நாள் சிறுவர் சிறுமியர் பயன்பெறும் வகையில் ரொட்டி, பால், முட்டை, பழம் வழங்கப்பட்டது மற்றும் இரத்த தானமும் வழங்கப்பட்டது. பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுதுகோள் போன்ற உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. ஊசுடு தொகுதியின் சேதராப்பட்டு நெடுஞ்சாலையில் 200 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மக்களிடையே போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
சர்வதேச போதை எதிர்ப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூன் 26ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களால் அண்மை காலமாக பூரண மதுவிலக்கு வேண்டுமென்ற குரல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் ஓங்கி ஒலித்துக் கொண்டேதான் உள்ளது. தற்போது சிறார் முதல் பெரியவர்கள் வரை மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அதிகம் பயன்படுத்துவதால் சாலை விபத்துக்கள், உடல் பாதிப்பு, மனநல பாதிப்புகள், குடும்ப பிரச்சனைகள், வேலை இழப்பு மற்றும் சமூக அந்தஸ்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே சர்வதேச போதை எதிர்ப்பு தினமான இன்று தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரியின் மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாதைகளை கையில் ஏந்தியவாறு நகரின் முக்கிய சாலைகளில் ஊர்வலமாக சென்றனர். puducherry கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் நடைபெற்ற சிலம்பு செல்வர் ம.பொ.சி பிறந்தநாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். puducherry கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானத்தின் 119வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. கிராமணியார் நாடார் பேரவையின் தலைவர் புரந்தரதாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ம.பொ.சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் puducherry கிராமணியார் நாடார் பேரவை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தில் அதிகாரிகளால் திருநங்கைகளை பாலியல் உள்நோக்கத்தோடு ஆபாசமாக பேசுவதை கண்டித்தும் பணியிழந்த திருநங்கைகளுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். puducherry மாநில சுகாதாரத்துறை சார்பில் நடத்தப்படும் எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் மூலமாக எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்தும் விதமாக நடத்தப்படும் பல்வேறு திட்டங்களில் ஓரினச் சேர்க்கையாளர்கள், திருநங்கையர்கள் மற்றும் திருநம்பிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் செயல்பட்டு வரும் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் என்ற அமைப்பின் மூலமாக 26 திருநங்கைகள் puducherry எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தில் பணியாற்றி விழிப்புணர்வு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இச்சங்கத்தில் பணியாற்றும் அரசு துறை அதிகாரிகள் எய்ட்ஸ் குறித்து விழிப்புணர்வு திட்ட பணியில் பணியாற்றும் திருநங்கைகளுக்கு பாலியல் நெருக்கடிகளை கொடுத்திருந்தாலும் அவர்களிடம் ஆபாசமாக அருவருக்கத்தக்க முறையில் பாலியல் உள்நோக்கத்தோடு பேசியதால் அதில் பணியாற்றிய திருநங்கைகள் புகார் அளித்ததாகவும், இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்காததால் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் இத்திட்டத்தை கைவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் மாதம் ரூபாய் 10,000 ஊதியம் கிடைத்து வந்த 26 திருநங்கைகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டதாக குற்றம் சாட்டியும், puducherry எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தில் திருநங்கைகளுக்கு பாலியல் ரீதியான நெருக்கடியை தந்த அதிகாரிகள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், சகோதரன் சமூக நல மேம்பாட்டு அமைப்பின் திட்டத்தில் பணிபுரிந்த 26 திருநங்கைகளுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் அண்ணா சாலையிலிருந்து பதாதைகளை ஏந்தியவாறும் முழக்கமிட்டபடியும் சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக வந்தபோது செஞ்சி சாலை அருகே போலீசார் தடுத்து நிறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க காவல்துறையினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
puducherry சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் குடும்பத்துடன் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry சுகாதாரத்துறையில் கருணை அடிப்படையில் வழங்கப்படும் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து வாரிசுதாரருக்கு பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி puducherry சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலசங்கத்தின் சார்பில் குடும்பத்துடன் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாதா கோவில் எதிரே நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேவிட் தலைமை தாங்க 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் சாலையோரம் உள்ள சரக்கு லாரிகள் நிறுத்துமிடத்தை காலி செய்து இடமாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி அலுவலகத்தை லாரி ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மறைமலையடிகள் சாலையில் உள்ள பேருந்து நிலையத்தில் பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனையடுத்து கடலூர் சாலையில் உள்ள AFT மைதானத்திற்கு தற்காலிகமாக பேருந்து நிலையம் மாற்றப்பட்டிருக்கிறது. பேருந்துகள் செல்வதற்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்பதற்காக கடலூர் சாலையின் இருபுறங்களிலும் நிறுத்தப்படும் வாகனங்களை அகற்ற நகராட்சி போக்குவரத்து காவல்துறை நிர்வாகிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதற்காக வாடகை வாகன ஓட்டுநர்கள் உள்ளிட்டோருடன் நகராட்சி காவல்துறை சார்பில் பேசி வாகனங்களை விரைவில் அப்புறப்படுத்த கோரிக்கை விடப்பட்டு வருகிறது.
இந்நிலையில் கடலூர் சாலையில் தொழிலாளர் நினைவு சிலை பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள வாடகை சிறிய சரக்கு லாரிகளை அப்புறப்படுத்தக்கூடாது என்றும் அவற்றால் போக்குவரத்திற்கு பாதிப்பு இல்லை என்றும் CITU ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் ஓட்டுநர்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. எழுச்சி தமிழர் திருமாவளவன், துரை ரவிக்குமார் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு நேற்று பதவி ஏற்றுக்கொண்டதை கொண்டாடும் விதமாக ஊசுடு தொகுதி விசிக சார்பில் 10 கண்ணு சேதராப்பட்டு பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன், பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் வெற்றி பெற்றதன் மூலமாக மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன், தோழர் துரை ரவிக்குமார் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு நேற்று பதவியேற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதி சார்பில் 1000 லட்டு வழங்கும் நிகழ்ச்சி 10 கண்ணு மற்றும் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பேருந்து நிறுத்தத்தில் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்வு தொகுதியின் செயலாளர் வீர இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன், தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் சிங்க தமிழ்ச்செல்வன், தங்க கதிர்வேல், ஓவியரணி மாநில செயலாளர் மகிழ்வரசு, தொகுதியின் பொருளாளர் அருள், தொகுதியின் துணை செயலாளர் பாக்கியராஜ், கோவிந்தராஜ், தொகுதியின் செய்தி தொடர்பாளர் புரட்சி வளவன், இளங்கோ லட்சியராஜ், கல்மேட்பேட் இளங்கோவன், அமுதகுமார், துரை வெங்கடேசன், துத்திப்பட்டு தூயவன், வள்ளுவன்பேட் ரமேஷ், அங்காளன் செல்வகுமார், அரசு ரவி, இளையராஜா, ஆண்டனி, அதியமான் மற்றும் கரசூர் கோப்பு உள்ளிட்ட திரளான தோழர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். மணவெளி தொகுதிக்குட்பட்ட அபிஷேகப்பாக்கம் பகுதியில் ரூபாய் 31 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி மற்றும் புதிதாக அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறு நீருந்தும் நிலையம் ஆகியவற்றை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் மற்றும் அபிஷேகப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் நிலவி வருகின்ற குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலமாக ரூபாய் 17 லட்சம் மதிப்பில் தவளக்குப்பம் கிருஷ்ணமாச்சாரியார் குளம் அருகில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியின் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
பின்னர் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் ரூபாய் 14 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறு மற்றும் நீர் உந்து நிலையத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார். இந்த புதிய குடிநீர் திட்டத்தால் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைவர். இந்நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள் மற்றும் அப்பகுதியின் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். திண்டிவனத்தில் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சார்பில் மாபெரும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கோனேரிக்குப்பம் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பில் மாபெரும் போதைப்பொருள் விழிப்புணர்வு மனித சங்கிலி பேரணி திண்டிவனம் நகரத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் மா வீரமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியை தேர்தல் விழிப்புணர்வு ஒருங்கிணைப்பாளர், காட்சி தொடர்பு ஊடகவியல் துறை தலைவர் பேராசிரியர் சே. செந்தமிழ் சோழன் வரவேற்றார். திண்டிவனம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திண்டிவனம் உதவி காவல் ஆய்வாளர் சுதன் வாழ்த்தி பேசினார். கல்லூரி நிர்வாக அலுவலர்கள் பேராசிரியர் சிவக்குமார், முனைவர் சிவா, பெற்றோர் ஆசிரியர் கழக ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருது நன்றி உரையாற்றினார். இப்பேரணியில் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவர்கள் 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று போதைப் பொருட்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கைகளில் ஏந்தி முழக்கமிட்டு சென்றனர். கல்லூரி பேராசிரியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.